Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளிலே நமக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. 2 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 7வது வசனம். ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார். ஆமென். கர்த்தர் அவனோடு இருந்தார். அவர் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. அவனுடைய போகிற இடமெல்லாமே கர்த்தர் அவனுக்கு அனுகூலமாக மாற்றி கொடுத்தார். ஸோ இந்த ஜெபத்தை, இந்த வசனத்தை நம்ம இன்னைக்கு வைத்து நம்ம ஜெபிக்க போகிறோம். நாம் இருக்கிற இடங்களில, போகிற இடங்களில கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் அனுகூலமாக்கி தருவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் இயேசு சுவாமி. இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தர் அவனோடு இருந்தார். நீர் எங்களோடு கூட இருக்க போறதுக்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, போகிற இடங்களிலெல்லாம் ஆண்டவரே நாங்க கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் அனுகூலமாக்கி தரப்போகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேலைக்கு போகிறவர்களுக்காக, தங்களுடைய பிசினஸ் தொடங்குறவர்களுக்காக, இயேசு சுவாமி பிள்ளைகளுக்காக, ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு இடத்திலும் ஆண்டவரே உம்முடைய அனுகூலமான சூழ்நிலையை அவங்க பார்க்க உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. வீட்டுல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம், முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம், முதியோர் இல்லத்துல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. பரலோக பிதாவே, எல்லா சூழ்நிலையும் அவங்களுக்கு சாதகமாக ஆசீர்வாதமாக நீர் மாற்றி கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. முக்கியமாக ஹாஸ்பிட்டல் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம், ஐசியூல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி என்ன செய்வோம் என்று திகைத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மெடிக்கல் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு பயந்து இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பண கஷ்டத்தினால இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். குடும்பம் பிரிந்து போய் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, குடும்பத்துல பிள்ளைகள் மூலமாக ஆண்டவரே மற்ற காரியங்கள் மூலமாக வருகிற ஒவ்வொரு துன்பங்களையும் ஃபேஸ் பண்ணி கொண்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நேரத்துல ஆண்டவரே எல்லா காரியங்களையும் நீர் எடுத்து போட்டு ஆண்டவரே சூழ்நிலையை அனுகூலமாக்கி தந்து ஆண்டவரே இந்த நாளை நீர் அவங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. நீ கூட இருக்கிறத ஒவ்வொருத்தருமே நாங்க உணர எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவே என்று நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் கூட இருந்து வழி நடத்துங்க. அதே மாதிரி எல்லா ஊழியக்காரர்களையும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். உண்மையாய் உமக்காக உழைக்கிற ஊழியக்காரர்களோடு கர்த்தர் கூட இருந்து வழி நடத்துவீராக இயேசு சுவாமி. போர்க்களத்துல இருப்பவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தூர தேசத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அங்க படிக்கிற பிள்ளைகளுக்காக, வேலை செய்கிறவங்களுக்காக, தனிமையில இருக்கிறவங்களுக்காக எல்லாரையும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். கர்த்தருடைய கரம் இந்த நாளிலே ஒவ்வொருத்தர் மீதும் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களோடு கூட வாங்கப்பா ஆண்டவரே, எங்களோடு கூட இருந்து எங்களை பலப்படுத்தி இயேசு சுவாமி ஒவ்வொரு காரியங்களையும் நீர் அனுகூலமாக்கி தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். எல்லா காரியத்தையும் உம்முடைய கரங்களில கொடுத்து நாங்க திரும்பி நைட்டு எங்களுடைய வீடுகளுக்கு படுக்கைக்கு வரும்போது நன்றி செலுத்தி நாங்க தூங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய கரத்துல இந்த நாளை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. கண்டிப்பா நீங்க போகிற இடங்களில் எல்லாம் கர்த்தர் எல்லாவற்றையும் அனுகூலமாக்கி தருவார். Have a blessed day.